திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியத்தில் உள்ள மாலையகவுண்டன்பட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் மாலையகவுண்டன்பட்டியில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் முதல் துவக்கமாக தமிழ்த்தாய் வாழ்த்து.
இந்த முகாமினை நிலக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்கள் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்ட உதவி திட்ட அலுவலர் முத்துப்பாண்டி, நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரவேல், நிலக்கோட்டை தாசில்தார் விஜயலட்சுமி, நிலக்கோட்டை ஒன்றிய அவைத்தலைவர் நாட்ராயன் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை கொடுத்தனர். மனுக்களை பெற்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதி அளித்தனர். சுமார் 1000க்கும் மேற்பட்ட மனுக்கள் இந்த முகாமில் வழங்கி பொதுமக்கள் பயனடைந்துள்ளனர். இந்த முகாம் ஏற்பாடுகளை மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறை நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சேவைகள் மற்றும் திட்டங்கள் அனைத்தும் பொதுமக்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே கொண்டு செல்லும் இந்த முகாம் இது மூன்றாவது முகாமாக நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமினை
வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.